தமிழக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து திமுக நிர்வாகிகள் சென்னைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் என்னை நேரில் சந்தித்து வாழ்த்த வேண்டும் என்ற முனைப்போடு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சென்னைக்கு வருகிறீர்கள். உங்களுடைய இந்த அன்பு என்னை நெகிழ வைக்கிறது. அதற்கு என்றும் நன்றிக்குரியவனாக நான் இருப்பேன். மேலும் திமுக தலைவர் முதலமைச்சர் அவர்களின் கட்டளையின்படி அவரவர் பகுதிகளில் நாம் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது. எனவே மக்கள் பணியில் தொடர்ந்து கவனம் செலுத்துவோம். என்னை சந்திப்பதற்காக சென்னைக்கு பயணம் செய்வதை திமுகவினர் தவிர்க்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் நான் அடுத்தடுத்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் நானே உங்களை நேரில் வந்து சந்தித்து உங்களின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன் என்று அந்த பதிவில் கூறியுள்ளார்.